ஓம் சாய்ராம். ஷீரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். நம்ம எல்லாருக்கும் சாய்பாபாவை தெரிஞ்சிருக்கும். சாய்பாபா ஒரு சத்குரு. சத்குருன்றவங்க யாரு? ஞானம் பெற்று தன்னை உணர்ந்திருப்பாங்க. அதை போலவே மற்றவங்களும் ஞானம் பெறுவதற்கான வழிகளை காட்டுறவங்க தான் சத்குரு. மோக்ஷம், மன அமைதி, கடவுளை அடையிறதுக்கான வழிகளை காட்டுறவங்க தான் சத்குரு. சாய்பாபா தன்னை எப்பயுமே ஒரு கடவுள் அப்படின்னு சொன்னது கிடையாது. கடவுளுடைய சேவகன் அப்படின்னே சொல்லுவார். சாய்பாபா தத்தாத்திரேயரோட ஒரு அவதாரமா இருக்காரு. இன்னைக்கு நம்ம சாய்பாபாவோட சத்சரிதத்தை பார்க்க போறோம். இந்த சத்சரிதம் சாய்பாபாவோட அற்புதமான வாழ்க்கையும் உபதேசங்களையும் நமக்கு சொல்லுது. இதை எழுதியவர் யாருன்னா ஹேமந்த் பந்த் எனும் ஸ்ரீ கோவிந்த ராவ் ரகுநாத் தபோல்கர் அப்படின்றவர் தான். இவர் விநாயகர், சரஸ்வதி, விஷ்ணு, சிவன், பிரம்மா இந்த மாதிரி கடவுளை வணங்கி தன்னுடைய குலதெய்வமாக வணங்கி முனிவர்களை, ரிஷிகளை, உறவினர்களை எல்லாரையும் வணங்கி இந்த கதையை ஆரம்பிக்கிறாரு. இந்த சத்சரிதத்தை எழுதுறாரு. இந்த சத்சரிதத்தோட முதல் நிகழ்வை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு நாள் காலையில் ஹேமந்த் பந்த் சாய்பாபாவை பார்க்கறதுக்காக போகிறாரு. அங்கே அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் நடக்குது. என்னன்னா, சாய்பாபா தன்னுடைய முகத்தையும் வாயையும் கழுவிட்டு ஒரு சாக்கு இல்லைன்னா கோணின்னு கூட அதை சொல்லுவாங்க, அதை போட்டுட்டு அது மேலே திருக்கை அப்படின்றத வைக்கிறாரு. திருக்கைன்றது என்னன்னா, இப்போ கிரைண்டர் யூஸ் பண்ணி நம்ம வந்து அரிசி கோதுமையெல்லாம் அரைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி திருக்கையை யூஸ் பண்ணி தான் அந்த காலத்தில் கோதுமை, அரிசி இதெல்லாம் வந்து அரைப்பாங்க. அதை வச்சுட்டு அது பக்கத்தில் சாய்பாபா அமர்றாரு. திருக்கையோட பிடியை பிடிச்சு அதில் கொஞ்சம் கோதுமையை போட்டு அரைக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போது ஹேமந்த் பந்துக்கு என்ன தோணுது அப்படின்னா, பாபா வந்து பிச்சை எடுத்து உணவு உட்கொள்ளுவார், அது அவரோட தர்மம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு எந்த ஒரு சேமிப்பும் தேவைப்படாது, அவர் அதை செய்யவும் மாட்டார். அப்படி இருக்கும்போது எதற்காக பாபா வந்து இப்படி கோதுமையை போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்காரு, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு அவர் ரொம்ப வியப்படைஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போது இந்த விஷயம் வந்து இந்த கிராமத்தில் பரவுது. அந்த கிராம மக்கள் எல்லாம் உடனே ஷீரடி பாபாவை பார்க்கறதுக்காக ஓடி வராங்க. அங்கே வந்து பாபா அந்த கோதுமையை அரைக்கிறத பார்க்குறாங்க.
அங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர, அவங்களுக்கு வந்து பாபா கிட்ட என்ன பாபா நீங்க செய்றீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு தைரியம் கிடையாது. எதுக்காக இப்படி அரைக்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு, காரணத்தை கேட்கறதுக்கான தைரியம் கிடையாது. அப்போ அந்த கூட்டத்துல இருந்த நாலு தைரியமான பெண்கள் மட்டும் பாபா கிட்ட போயிட்டு அந்த திருக்கையோட கைப்பிடியை வாங்கி கோதுமையை அரைக்க ஆரம்பிக்கிறாங்க. பாபாவுடைய லீலைகளை பாடியபடியே அந்த கோதுமையை அரைக்க ஆரம்பிக்கிறாங்க. பாபாக்கு கடும் கோபம் வந்துருச்சு. ஆனாலும் கொஞ்ச நேரத்துல அவங்களோட அன்பையும் பக்தியையும் பார்த்துட்டு புன்னகைச்சாரு. பெண்கள் அரைச்சிக்கிட்டு இருக்கும்போதே நினைக்கிறாங்க, வீடு, பிள்ளைகள் இதெல்லாம் பாபாக்கு கிடையாது, பிச்சை எடுத்து தான் உண்பாரு. ஆனா எதுக்காக இந்த கோதுமையை அரைக்கிறாரு? இவ்ளோ கோதுமையை எதுக்காக இவர் அரைக்க வேண்டிய அவசியம்? அவங்களே நினைச்சுக்கிறாங்க, இந்த கோதுமையெல்லாம் நமக்கு கொடுக்கத்தான் பாபா அரைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை அரைச்சு முடிச்ச உடனே நாலு பாகமா பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாபா உடனே கடுமையான கோவம் அடையிறாரு. உடனே அந்த பெண்களை பார்த்து, இது என்ன உங்க அப்பா வீட்டு பொருளா நீங்க எடுத்துட்டு போறதுக்கு? இல்ல உங்ககிட்ட நான் கடன் தான் பட்டிருக்கேனா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த பெண்களை பார்த்து, இந்த கோதுமையை எடுத்துட்டு போய் கிராம எல்லையில போட்டுடுங்க அப்படின்னு உத்தரவிடுறாரு. அது போலவே அந்த பெண்களும் கிராம எல்லையில கொண்டு போய் அந்த கோதுமையை கொட்டிடுறாங்க. இதை பார்த்த ஹேமந்த் பந்த், இது எதுக்காக பாபா இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க கிராம மக்களை கேட்குறாங்க. கேட்கும்போது அந்த கிராம மக்கள் சொல்றாங்க, இந்த கிராமத்துல காலரா அப்படின்ற ஒரு கொடிய நோய் இருக்கு. அந்த நோயை தான் பாபா அரைச்சு இந்த கிராமத்துக்கு வெளியில போட்டுட்டாரு. அதை அரைச்சு முடிச்ச பிறகு அந்த கிராமத்துல இருந்த காலரா நோய் பூரணமா விலகிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த கிராம மக்கள் சொன்னாங்க. இப்படி இருக்கும்போது ஹேமந்த் பந்த் நினைக்கிறாரு, இந்த காலராவுக்கும் கோதுமைக்கும் என்ன தொடர்பா இருக்கும்? இந்த நிகழ்வுக்கான தத்துவம் என்ன அப்படின்னா, அறுபது வருடங்களாக ஷீரடியில வாழ்ற பாபா அரைச்சிக்கிட்டு தான் இருக்காரு. டெய்லியும் தினமும் அரைக்கிறாரு. எதை அரைக்கிறாரு அப்படின்னா, பாவத்தை அரைக்கிறாரு, துன்பத்தை அரைக்கிறாரு, தன்னோட எண்ணற்ற பக்தர்களுடைய மனம் மற்றும் உடல் வலிகளை அரைக்கிறாரு, துன்பத்தை அரைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு கல்லால் ஆயிருக்கும். ஒரு கல் வந்து கர்மமாகவும் இன்னொரு கல் பக்தியாகவும் அதோட கைப்படி ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்கையின் மூலமாக உணர்ச்சி, ஆசை, பாவம், அகங்காரம் இதையெல்லாம் அரைச்சா மட்டுமே ஞானம், அப்புறம் தன்னை உணர்தல் இதை முடியும் அப்படின்றத பாபா உறுதியான ஒரு தீர்ப்பா நமக்கு சொல்றாரு. இந்த விஷயம் இன்னொரு ஒரு நிகழ்வையும் ஞாபகப்படுத்துது. கபீர் அப்படின்ற ஒரு நபர் தன்னுடைய குரு கிட்ட சொல்றாரு, அங்க ஒரு பெண் வந்து சோளம் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதை பார்க்கும்போது எனக்கு திருக்கையில் இடப்பட்ட சோளத்தை போல இவ்வுலக வாழ்க்கை எனும் திருக்கையாலே நசுக்கப்படும் போது நான் அஞ்சுவதனால் அழுகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட குரு கிட்ட அவர் சொல்றாரு. அதுக்கு அவரோட குரு என்ன சொல்றாருன்னா, பயப்படாத, ஞானம் எனும் பிடியை பிடித்துக்கிட்டு ஞானத்தை விட்டு தூரம் செல்லாமல் உட்புறமாக திரும்பு, அப்போது நீ காப்பாற்றப்படுவாய் அப்படின்னு தன்னோட குரு வந்து அவர்கிட்ட சொல்றாரு. இந்த மாதிரி பாபா எப்பயுமே தன்னோட சமாதி நிலையில் இருக்கும் பொழுதும் பக்தர்களோட துன்பத்தை நீக்குவார். எப்படி அந்த கோதுமையை வைத்து காலராவை விரட்டினாரோ அதே போல நம்முடைய துன்பங்கள் எல்லாத்தையும் அவர் விரட்டுவார், அவருடைய காலடியை நாம் பற்றி கொண்டால். ஓம் சாய்ராம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.
जय जय साई राम साई राम साई राम. जय जय साई राम साई राम साई राम.
శ్రీ బాబా శివనందన మాధవ హే కమలాసన. శ్రీ బాబా శివనందన మాధవ హే కమలాసన. శ్రీ దత్త జ్ఞానేశ్వర నీ చరణాలే శరణాలయ. ఓ.